நற்பவி யோகி ராம் சுரத்குமார். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அதாவது இன்னைக்கு வந்து நிறைய பசங்க பொண்ணுங்க யார் எல்லாருமே வந்து ஒரு நார்மல் லைஃப்ல இருந்து, அதாவது ஒரு நல்ல பழக்க வழக்கத்துல இருந்து மாறுறாங்க. ஆஹ் சொன்ன பேச்சு கேட்கறது இல்ல, அதாவது தீய பழக்க வழக்கத்துல இல்ல குடும்ப உறுப்பினர்கள், அதாவது ஒரு கணவரா இருக்கலாம், இல்ல மகனா இருக்கலாம், மகளா இருக்கலாம், யாரோ ஒருத்தர் நம்ம பேச்சை கேட்காம அவங்க தன்னிச்சையா வந்து ஒரு தேவையில்லாத ஒரு பழக்கத்துக்குள்ள போறாங்க, தீய பழக்கத்துக்குள்ள போறாங்கன்னா அந்த பழக்க வழக்கத்துல இருந்து அவங்கள மீட்டு கொண்டு வர்றதுக்கு நிறைய தாந்திரீக பரிகாரங்கள் இருக்கு. அதுல வந்து குறிப்பா இது போல யார் வந்து இந்த மாதிரி இருக்காங்களோ அவங்களோட பேரை ஒரு சொரக்கா வாங்கிக்கோங்க. ஆஹ் இந்த வளைந்த மாதிரி இருக்கக்கூடிய அதாவது நீங்க இந்த பாட்டில் சொரக்கா கிடையாது, நல்ல நாட்டு சொரக்காய் வாங்கிக்கிட்டு அந்த நாட்டு சொரக்காயில யாரு பாதிக்கப்பட்டிருக்காங்களோ அவங்களோட பேரை எழுதிருங்க. ப்ளூ கலர் மார்க்கர்ல எழுதிட்டு அந்த சொரக்காய கையில வச்சு அவங்க என்ன என்ன மாதிரி விஷயத்துல பாதிக்கப்பட்டிருக்காங்க, அவங்க வெளியே அவங்க எப்படி வெளியில வந்தா எப்படி இருப்பாங்க அப்படின்னு சொல்லி நல்லா உங்க குலதெய்வத்தை நினைச்சு பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த சுரக்காயை எட்டு துண்டா வெட்டணும். ஒரே டைம்ல எட்டு துண்டா வெட்டி முச்சந்தியில போட்டணும். அது போலவே அவங்க குளிக்கக்கூடிய தண்ணியில, அவங்களுக்கு தெரிஞ்சு செய்யலாம் தெரியாமையும் செய்யலாம், அவங்க குளிக்கக்கூடிய தண்ணியில அதாவது வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ப்ளூ கலர் இங்கு பெண்ணு பேனா கூத்துறோம் இல்லைங்களா, அந்த இங்கு ஒரு மூணு சொட்டு அஞ்சு சொட்டு அந்த தண்ணியில கலந்து வச்சிருங்க. அது போலவே செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு ஒரு மூணு சொட்டு அஞ்சு சொட்டு வந்து சிகப்பு கலர் இங்க தண்ணியில கலந்து குளிக்கிறதுக்கு வச்சிருங்க. இந்த மூன்று விஷயத்தையும் தொடர்ந்து செய்யும் பொழுது அவங்க கோபம் பட்டிருந்தாலும் சரி, இல்லை ஏதாவது ஒரு அடிக்ஷன்ல இருந்தாலும் சரி, ஆஹ் தேவையில்லாத ஒரு பழக்க வழக்கத்துல இருந்தாலும் இந்த மூ சொரக்காய அவங்க பேரை சொல்லி எட்டு துண்டா வெட்டி முச்சந்தியில போடுறதும், இந்த வெள்ளிக்கிழமை வந்து ஒரு சொட்டு இங்கு ப்ளூ கலர் இங்கு ஊத்துறதுலயும், செவ்வாய்க்கிழமை மூணு சொட்டு ஆஹ் சிகப்பு கலர் இங்கு ஊத்தி குளிக்கிற தண்ணியில குளிக்கிற போதும் நிச்சயமா அவங்க வந்து அந்த பழ அந்த கெட்ட பழக்க வழக்கத்துல இருந்து வெளியில வந்துருவாங்க. இது வந்து ஒரு கோபத்துல இருக்காங்க ஒருத்தர், ரொம்ப அராஜ அராஜகமா பல ஃபீல் பண்றாங்க, குடும்பத்துல இப்ப வந்து தேவையில்லாம சண்டை போடுறாங்க, இந்த மாதிரி எந்த விஷயமா இருந்தாலும் சரி, இதை இதை அவங்கள மாற்றி நல்ல வழியில அவங்க வாழ்வதற்கு உண்டான ஒரு நல்ல சிறந்த பரிகாரமா இருக்கும். இது வந்து உங்க குடும்பத்துக்கு மட்டும் பயன்படுத்திக்கங்க. இது மற்றவர்களுக்கு தேவையில்லாத ஒருத்தரை டிஸ்டர்ப் பண்ற மாதிரி எந்த விஷயத்த பண்ணீங்கனாலும் அந்த பாதிப்பு உங்களுக்கு வந்துருங்கிறத புரிஞ்சுக்கிட்டு இதை செய்யுங்க. நிச்சயமா உங்க குடும்ப உறுப்பினர்கள் நல்ல பழக்க வழக்கங்களோட நல்ல அமைதியான நிம்மதியான குடும்பத்தை குடும்பம் செயல்படக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கும். நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி.